இந்த அகிலத்தில் ஜனித்து வாழும் அனைத்து ஜீவராசிகளும் தங்களது ஜனனங்களை எவ்வாறு பெற்றதோ அதே போன்றுதான் ஒரு நேரத்தில் மரணத்தை தழுவும். இது ஒரு இயற்கையான செயலே. பிறந்தது முதல் இறுதி காலமான இறப்பு வரை இருக்கும் நாட்களில்தான் ஒவ்வொரு ஜீவராசிகளும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றன. இந்த இடைப்பட்ட காலத்தில் வாழவிருக்கும் வாழ்க்கையை பயனுள்ள வாழ்க்கையாக வாழ்வதும் பயனற்ற வாழ்க்கையாக அமைத்து வாழ்வதும் அந்தந்த தனிப்பட்ட உயிரினங்களின் கைகளில்தான் உள்ளது. நல் எதிர்காலமானது அமைவதற்கு எவ்வாறு நிகழ்காலமானது மிகவும் அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கிறதோ அதை போன்றுதான் நற்பெயரானது நிலைநாட்டப்படுவதற்கு தெளிவான சிந்தனையும் நற்குணமும் நன்னடத்தையும் கருணை மனப்பான்மையும் நல் முடிவெடுக்கும் திறனும் என எண்ணிலடங்கா நல் காரணிகளாகப்பட்டது இடம்பெறுகிறது. நிலைநாட்டப்பட்ட இந்த நற்பெயரானது ஒருவரது வாழும் வாழ்நாட்களிலும் வாழ்ந்து முடித்த பிறகும் ஒரு நல் உதாரணமாக அமைந்து ஓர் நல்பாதையை தெரிவிக்கும். நற்பெயரை நிலைநாட்டுவதற்கு தேவைப்படுகின்ற காரணிகளை நல் தீர்க்கதரிசன ஆற்றலே வழங்கும் என்று கூறினால் மிகையாகாது. நல் தீர்க்கதரிசன ஆற்றலாகப்பட்டது நிதானத்தை தந்து தன் ஆற்றலுக்குரிய செயல்களை சாத்தியப்படுத்தும். நல் தீர்க்க தரிசனத்தின் வழி வந்த நல் நிதானமானதே நற்பெயருக்கேற்ற காரணிகள் எனப்படும் மூலக்கூறுகளை சாத்தியப்படுத்தும். ஒவ்வொரு உயிரினத்தின் சந்ததியின் வழியாக தங்களது சாயல்கள் தோன்றும். மானுடப் பிறவிகள் என்று காணும் பொழுது தனது குணத்திலிருந்து ஆரம்பமாகி தன்னுடைய நடை, உடை, பாவனை, தோற்றம், பலங்கள், பலவீனங்கள், ஆரோக்கியம், குறைபாடு என எண்ணிலடங்கா உடல் ரீதியான தோற்றங்களும் மன ரீதியான தோற்றங்களும் தோன்றுவது இயற்கைதான். இதே காரணிகள்தான் மானுடப் பிறவிகள் அல்லாத மற்ற ஜீவராசிகளிடத்தும் தோன்றும். ஆனால் இதில் உடை மட்டும் இடம்பெறாது. மற்றும் சிந்திக்கும் ஆற்றல் மற்றும் பகுத்தறியும் திறனாகப்பட்டது வேறுபட்டு இருக்கும். தனது வாரிசுகள் அனுபவிக்கின்ற சுகம் மற்றும் துக்கத்தின் உணர்வுகள் எவ்வாறு இருக்கும் என்று தெரிந்திருக்கலாம். ஆனால் இதை உணர இயலாது. தனது சாயலானது தனது வாரிசுகள் வழியாக தோன்றும். ஆனால் தான் பெற்ற அனுபவத்தை, தனது வாழ்க்கையில் நிகழ்ந்த சம்பவங்களை தங்களது வாரிசுகளால் உணரவே முடியாது. இதை போன்றுதான் தங்களது சாயல் வழியே செயல்படும் பிள்ளைகள் பெற்ற அனுபவத்தை உணர முடியாது. பிள்ளைகளே கூறினால்தான் தெரிய வரும்.
தான் சிறு வயதில் செய்தவைகளை தங்களது பிள்ளைகள் வழியே தெரிந்து கொள்ளலாம். இது எவ்வாறு என்று கேட்டால், தான் செய்தது போன்றே தனது பிள்ளைகளும் செய்யும். இதை வார்த்தைகளால் விவரிப்பதை விட கண்ணார கண்டு மனமாற உணரத்தான் இயலும். ஒரு உயிரினத்தின் மரணத்திற்கு பிறகும் அந்த உயிரினத்தின் சாயலானது தங்களது வாரிசுகள் வழியே உயிர் பெற்று இருக்கத்தான் செய்யும். ஆனால் தனது உயிரானது தன் உடலை விட்டு பிரிந்தது பிரிந்ததுதான். இந்த கருத்தாகப்பட்டது உயிருள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஒன்றுதான். கிடைத்திருக்கும் ஒரே ஒரு அதி அற்புதமான மற்றும் அபூர்வமான வாழ்க்கையை மனமகிழ்வுடனும் நேர்மையானதாகவும் நன்மையைச் செய்தும் மற்றும் நிறைய நல் தீர்க்க தரிசன ஆற்றலுடன் செயல்களை மேற்கொள்ள நினைக்கும் ஒவ்வொரு உயிரினங்களும் அதி அற்புதம் நிறைந்த உயிரினங்களாகும். ஆசைகளை அளவிற்குள் வைத்துக்கொண்டு தேவைகளை தேக்க நிலையில் வைக்காமல் பூர்த்தியடையச் செய்து வாழ்ந்தால் ஆயுளானது நல் ஆரோக்கியத்தால் அதிகரிக்கும். ஆயுளானது அதிகரித்து வாழும் நாட்களானது நீடித்து கொண்டே இருந்தாலும் ஜனனிப்பது போல் மரணிப்பதும் இயற்கைதான். இந்த பூமியில் ஜனனித்த ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் வாழும் உரிமை இருப்பது இயற்கைதான். ஆனால் இந்த உரிமையை தன் தேவைக்கேற்றாற்போல் மட்டும் எடுத்துக்கொண்டு ஆசைக்கு அடிபணிந்து அடிமையாகாமல் வாழ்ந்தால் வாழ்வும் பூரணத்துவம் அடையும். இயற்கை வளங்களும் இயற்கையாகவே பாதுகாக்கப்படும். இயற்கை சமநிலையை சீர்குலையச் செய்யாமல் பாதுகாப்பது என்பது பூமிக்கு அழிவை முடிந்தவரை நெருங்க விடாமல் செய்வதற்குச் சமம்.